நம்ம JK jobs சேனலில் இன்றைக்கி என்ன வகையான இலவசமான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஆட்டோ காம்போனன்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தான் கொடுத்துருக்காங்க. நல்ல பெனிஃபிட்டோட வேலைவாய்ப்புகள் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரம் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த நிறுவனத்துடைய பெனிஃபிட்லாம் என்னென்ன அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா மூன்று வேளை உணவு நமக்கு வழங்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தங்குவதற்கான இடமும் இலவசமாக வழங்கப்படும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இயர்லி ஒன்ஸ் நமக்கு போனஸ் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் இன்க்ரிமெண்ட் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு ஆண்கள் தேவைப்படுது. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, I T I, diploma, B E and any degree வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். நீங்கள் அரியர்ஸ் கேண்டிடேட் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா சிஎன்சி மற்றும் விஎம்சி மிஷின் ஆப்ரேட்டர் மற்றும் செக்யூரிட்டி வேலைக்கான ஆட்களும் இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நமக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரம் நமக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஓடி அவைலபிளா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த நிறுவனத்தில் ஓடி உண்டு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஒன் ஹவர் நம்ம ஓட்டி பார்த்தோன்னா தொண்ணூறுரூவான்ற விகிதத்தில் நமக்கு வழங்கப்படும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இம்மிடியட் ஜாயினர் தேவைப்படுது அப்படின்றத தெளிவாக இந்த நிறுவனத்துலேருந்து கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னையில் Thirumudivakkam இந்த பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் நமக்கு வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நாம் எப்படி முயற்சிக்கலாம், அது மட்டும் இல்லாமல் இதற்கான முழு தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இவங்க கொடுத்துருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் எல்லாம் என்ன உண்மையா அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கங்க. எவ்வளோ சேலரி கைக்கு வரும் அப்படின்ற அனைத்து விதமான சந்தேகங்களையும் அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு சூட்டபிளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இது ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். நீங்கள் யாருக்கும் எந்த இடத்துலையும் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். Thank you friends.